ஜோதிடம் என்ற ஒரு அற்புத சாஸ்திரம், நவகிரகங்கள். அந்த நவகிரகங்களிலே குறிப்பாக இரு கிரகங்களை பற்றியதான சில விசேட செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என சொல்லி ஒரு சிந்தனை. அந்த அமைப்பிலே நைசர்க்கிய பலம் என சொல்லுவோம், அதாவது இயற்கையான பலம். அந்த இயற்கையான பலத்திலே மிகவும் பலம் குறைவான கிரகம் யார் என சொல்லி பார்க்கும் பொழுது புத பகவான். அவருக்கு அடுத்தபடியான ஒரு பலம் பொருந்திய கிரகமாக வருபவர் செவ்வாய். இவ்வாறு நவ கிரகங்களிலே ஒருவரை விட ஒருவர் சற்று பலமானவர் என சொல்லி வரிசைப்படுத்தி வரும் பொழுது அந்த அமைப்பிலே மிக அதீத பலத்தோடு இருப்பவர் ராகு, அவரை விட பலம் கொண்டவர் கேது. அதுதான் உண்மை. இயற்கையான பலம், நைசர்க்கிய பலம் என சொல்லி சொல்வார்கள். அந்த தன்மையிலே அதீத பலம் கொண்டவன் ராகு பகவான், ராகு பகவானை விட பலம் கொண்டவர் கேது. எனவே நவ கிரகங்களிலே அந்த இரு கிரகங்களுக்கும் நாம் சற்று முக்கியத்துவம் தர வேண்டியதான சூழல் உண்டு. அந்த அடிப்படையில் இந்த உலகில் பிறந்த எவராக இருந்தாலும் அவரது ஜாதகத்திலே ஓரிடத்தில் ராகு பகவானும், அந்த ராகு பகவான் இருக்கின்ற ராசிக்கு நேர் ஏழாவது ராசியிலே கேது பகவானும் இருப்பார்கள். அவர்கள் எப்பொழுதுமே ஒருவருக்கு ஒருவர் நூத்தி எண்பது பாகை என்றதான ஓர் கணக்கிலே அப்பிரதட்சணமாக பலம் வருவார்கள். இதுவும் உலகறிந்த ஒரு உண்மை. அந்த தன்மையிலே பனிரெண்டு ராசிகளிலும் ஏதேனும் ஒரு ராசியிலே ராகு பகவானும் ஏதேனும் ஒரு ராசியிலே கேது பகவானும் இருக்க இப்பூவுலகில் நாம் அத்துணை பேரும் ஜனனம் எடுக்கிறோம். அவ்வாறு அந்த ஜனனத்திலே பிறப்பிலே ராகு பகவான் இருக்கும் வீடு அதை அனுசரித்து, கேது பகவான் இருக்கக்கூடியதான ராசி அதை அனுசரித்து நாம் வணங்க வேண்டிய செல்ல வேண்டிய ஆலயங்கள் என சொல்லி ஒரு பட்டியல் உண்டு. அந்த அமைப்பிலே அந்த இறை தன்மையோடு நாம் நம்மை தொடர்பு ஏற்படுத்திக் கொள்ளும் பொழுது நிச்சயமாக ராகு கேதுவனுடைய சுப தன்மைகளுக்கு நம்மை நாம் ஆளாக்கி கொள்ளலாம் என்பது நிதர்சனம். அடுத்ததாக ராகு பகவான் தனுசு. தனுசுவிலே ராகு பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது அந்த ஒன்றரை வருட காலமும் எவராக இருந்தாலும் அவர்கள் சென்று வணங்க வேண்டிய அற்புதமான தெய்வம் யார் என்றால் கருமாரி அம்மன் திருவேற்காடு. ஸ்ரீதேவி கருமாரி அம்மன் எனச் சொல்லி அவளை அழைப்பார்கள். சர்வஸ்வரூபமாக அந்த நாகத்தின் தன்மையோடு சர்பத்தின் வடிவாய் இருக்கக்கூடியதான அந்த அன்னையை எவரொருவர் சரணடைகிறார்களோ அவர்களுக்கு தனுசு ராசியில் இருக்கக்கூடியதான ராகுவனுடைய தாக்கம் மிக அழகாக குறைந்து அந்த ராகு பகவான் அவர்களுக்கு வாழ்விலே பல நல்ல முன்னேற்றங்களையும் நல்ல பல உயர்வான தன்மைகளையும் தருகிறார் என்பது நிதர்சனமான உண்மை. எனவே பிறப்பிலேயே தனுசுவில் ராகு இருக்க பிறந்தவர்கள் அவசியம் சென்று வணங்கி வழிபட வேண்டிய அந்த இறைவம், அந்த இறை தத்துவம் யாரென்னு சொல்லி பார்க்கும் பொழுது கருமாரி அம்மன் திருவேற்காடு. பிறக்கும் பொழுது ஒரு ஜாதகத்திலே தனுசுவில் ராகு இல்லை என்றாலும் கோச்சாரத்திலே அந்த ராகு தனுசுவிற்கு வரும் பொழுது அந்த ஒன்றரை வருட காலமும் அவசியம் அவர்கள் சென்று வணங்க வேண்டிய தெய்வம் திருவேற்காட்டில் வீற்றிருக்கக்கூடியதான அன்னை கருமாரி தாய் ஆவாள். அது அடுத்ததாக கேது பகவான். தனுசுவிலே ராகு இருந்தால் மிதுனத்தில் கேது பகவான் இருப்பார். இதிலே பிறப்பிலேயே மிதுனத்தில் கேது இருக்க பிறந்தவர்கள் உண்டு, கோச்சாரத்தில் கேது பகவான் மிதுனத்தில் வருவது உண்டு. இருவருக்கும் ஒரு செய்தி. என்ன செய்தி என்றால், மிதுனத்தில் கேது இருக்கும் பொழுது அவர்கள் திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய இரட்டை விநாயகர் என்ற சன்னதிக்கு சென்று, அதாவது திருநெல்வேலி அந்த நகரத்துக்குள் அந்த டவுன்ல இருக்கு இரட்டை விநாயகர் கோவில் என சொல்லி கேட்டால் யாராக இருந்தாலும் கூறுவார்கள். அங்கு சென்று அந்த இரட்டை விநாயகரை வணங்கி அங்கே ஒரு வழிபாடு செய்து அர்ச்சனை செய்து வரும் பொழுது மிதுனத்தில் இருக்கக்கூடிய கேது பகவானுடைய தாக்கம் வெகுவாக குறைவதையும் அனுபவத்தில் காண முடிகிறது. எனவே உங்கள் பிறப்பில் மிதுனத்தில் கேது இருக்க பிறந்தவர்கள் வாழ்நாள் முழுக்க அவசியம் வருடம் ஒரு முறை இருமுறை திருநெல்வேலி சென்று அங்கிருக்கும் அந்த இரட்டை பிள்ளையார் அந்த விநாயகர் சன்னதியில் சென்று வழிபாடு செய்து வாருங்கள். கோச்சாரத்திலே கேது பகவான் மிதுனம் வரும் பொழுது இந்த உலகில் பிறந்த அத்துணை பேரும் தப்பாமல் தவறாமல் செல்ல வேண்டிய ஆலயமும் அதே ஆலயமும்தான். திருநெல்வேலியில் இருக்கக்கூடியதான இரட்டை விநாயகர் சன்னதி சென்று அந்த ஒன்றரை வருட காலகட்டத்திற்குள் ஒரு இருமுறை ஒரு மூன்று முறை சென்று அந்த இறை வழிபாடு செய்து வாருங்கள். கோச்சாரத்தில் மிதுனத்தில் வரும் கேதுவுடைய தாக்கம் வெகுவாக குறைகிறது என்பதுவும் ஓர் உண்மையாகும்.